தொட்டாசினிங்க பார்க்கலாம் வாங்க ஐயா.
தொட்டாசினிங்க பற்றி கால் மிதிப்படாத இடத்துல தான் இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
மக்கள் நடமாட்டம் இல்லை, அதிகம் இல்லாத இடத்துல தான் இருக்குமா?
அதிகமாக இல்லாத இடத்துல எடுத்தோம்னா சக்திகள் அதிகமாக இருக்கும். நம்ம கொடுக்குற தாயத்து நல்லா வேலை செய்யுங்க ஐயா. இதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50-60 செடி இருக்குங்கய்யா.
இதுக்குள்ளேயே இருக்குது.
ஆமாம் ஆமாம். இந்த இருங்க, இதெல்லாம் ஒரு செடி தாங்க ஐயா. இந்த இருங்க, இது ஒரு செடிங்கய்யா. இதை பிடுங்கணும்னா அந்த இது ஒரு வேர் காயுங்கய்யா. அந்த இருங்க, இது ஒரு செடி. அப்புறம் பௌர்ணமிக்கு எடுத்தோம்னா நல்லா பவர் வேலை செய்யுங்கய்யா.
ஸ்பிரிச்சுவல் பாத் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நவநீத ஜோதிடர் பரிகார சம்மல் திரு கலைமாறன் ஐயாவை சந்திக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் என்னையா பார்க்க போகிறோம்?
தொட்டாசினிங்களை பற்றி பார்க்க போகிறோம் ஐயா. ஆமாம் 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 ஐயா.
தொட்டாச்சினிங்கி செடியை பற்றி பார்க்க போகிறோம்.
ஏன்னா அந்த பௌர்ணமி, இந்த கார்த்திகை பௌர்ணமிக்கு எடுத்தால் நல்லா பவர் கிடைக்கும் ஐயா. அதனால் இப்போ நம்ம தொட்டாசினிங்க இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இதுக்கான நிவர்த்தியை பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. நிறைய வேலைப்பாடுகள் இருக்குது. அதனால் ஒவ்வொரு செடியாக அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 செடி இருக்குது ஒரே இடத்துல. இப்போ நம்ம வயல் ஓரத்துலேயே கிடக்குது. ஆனால் அதுலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் இது கிடையாது. ஏன்னா மிதித்து அந்த மாதிரி கால் பட்டு இருக்கிறதுனால நமக்கு அந்தளவுக்கு வேலை செய்யாது. இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி காட்டுக்குள்ளே வந்துட்டோம்னா யாருமே இதெல்லாம் வர மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படியே கிடக்கு பாருங்க. அதனால் அந்த செடியில் வந்து நம்ம எடுத்து ஒரு 40-50 இருக்குதுய்யா. எடுத்து நம்ம தாயத்துக்கு போட்டு வச்சுட்டோம்னா நல்லதுங்கய்யா. அந்த குடுவை கொடுக்குறத வச்சுக்கிறது நல்லதுங்கய்யா. வசிய சக்தி அதிகம் உள்ளதுனால அந்த தொட்டாசினிங்க நமக்கு நிறையா தேவைப்படுங்க ஐயா. வேர் மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது.
சரி, இப்போ செடி எதுக்கு யூஸ் ஆகுது, வேறு எதுக்கு யூஸ் ஆகுது?
அதனால் வேரை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு ஐயா வேறு வந்து இந்த தாந்திரிகத்தை தாய்த்து இந்த மாதிரி விஷய அந்த வசிய வேலைக்கெல்லாம் அந்த முக்கியமான இதுக்கெல்லாம் தேவைப்படுங்க ஐயா. அந்த மேலே உள்ள இலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த அரிப்பு இந்த தோல் சம்மந்தப்பட்ட நோய் இருக்குன்னா ஐயா, அதை தான் நம்ம எடுப்போம். அதனால் இப்போ நம்ம பிடுங்கி சாப நிவர்த்தி பண்ணி
எப்படி எடுக்கணும், எந்த கிழமையில எடுக்கணும், எப்படி சாப நிவர்த்தி பண்ணணும்?
ஐயா நம்ம வந்து பௌர்ணமி தான் எடுக்க போகிறோம். நம்ம மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பிட்ட நாள் இந்த வியாழக்கிழமை அந்த மாதிரி தான் எடுக்கிறது இருக்குது. இது வந்து பௌர்ணமி, இந்த கார்த்திகை பௌர்ணமினால நம்ம கார்த்திகை பௌர்ணமிக்கு எடுக்கலாம்னு இருக்கோம் ஐயா. அதனால் சுத்தம் பண்ணி வச்சிட்டோம்னா இந்த வருங்க,
இப்போ தொடும்போது சுருங்கும் தானே? இருங்க வரேன், தொட்டு காமிங்க. ஆமாய்யா, இன்னொரு தடவை தொடுங்க.
இந்த
ஆமாய்யா.
இந்த செடியெல்லாம் இந்த பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த செடியெல்லாம் இருக்காமிங்க.
ம்
இந்த செடியெல்லாம் வந்து நம்ம பிடுங்கி விட்டே தான் வந்திருக்கோம். இதெல்லாம் தேவையில்லாதது.
ம்
இதெல்லாம் சுத்தம் பண்ணால் இந்த செடியை நமக்கு வந்து நமக்கு தேவைப்படுற அளவுக்கு தொடர்ச்சி நீங்கள் எடுத்துக்க முடியும்.
ம்
அது மற்றபடி நம்ம அங்கே வயக்காட்டில நிறைய இருக்குது, நம்ம எடுக்கலாம். அதெல்லாம் வந்து அந்தளவுக்கு ஒன்றும் பயன்பாடு கம்மி தான் நமக்கு சக்தி. அதனால் இந்த மாதிரி காட்டு பகுதியில் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு நிறையா தேவைப்படும். ஒரு சக்தி நம்ம கொடுக்கும் இந்த தொட்டாசனி நமக்கு கொடுக்கும், வசிய சக்தியை கொடுக்கும் நமக்கு.
நம்மளுக்கு கொடுக்கும் ஒரு வசிய சக்தி கொடுக்கும்.
அதனால் காரிய வேலைக்கெல்லாம் வந்து அந்த தொட்டாசனியை தொட்டு பார்க்குறது நல்லது.
சக்தி
வசிய சக்தி காரிய சக்தி ஆகும் நமக்கு. இது தொடியில் டெய்லி தொடையில் வந்து நமக்கு வந்து வசிய சக்தி ஏற்படும், நமக்கு ஏற்படும்.
நமக்கு ஏற்படும்.
அதனோட வசியத்தை வந்து அதுக்கு இழந்துரும். அதே மாதிரி இதில் வந்து என்னென்னாக்கா காரிய சக்தி ஆகும் நமக்கு. என்ன ஒரு காரியத்துக்கு போனோம்னா அந்த தாயத்தில் போட்டு கொடுக்கல, அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா,
உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுங்கள், என்ன காரியம் இப்போ?
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான வேலையை யாராச்சும் ஒருத்தர் பார்க்க போவாங்க. இந்த தாயத்து போட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியம் நடக்கும். பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி உள்ள இப்போ ஒரு பேச்சுவார்த்தை நடக்காமல் இருக்கும். அவங்க போய் இந்த இட பங்கு பிரச்சனை போய் பார்க்கும்போது அண்ணன் இந்த மாதிரி நான் இதை எடுத்துக்கிறேன், தம்பி நீ எடுத்துக்கிங்கும் போது அந்த மாதிரி எடுக்கிறது அது வேலை செய்யும்.
அந்த இடம் விற்க முடியாமல் இருந்தாங்கன்னா அதை விற்கிறதுக்கான தேவைப்படும் அந்த தாயத்தில் வச்சு இதெல்லாம் கொடுக்குறோம்.
ம்
நம்ம தாயத்தில் வந்து 2 அச்சாரங்க எழுதுகிறோம், அதில் உள்ளாரே வச்சிட்றோம்.
ம்
ஒன்றைக்கு ஒன்றை எழுதி கையில் தாங்க எல்லாம் எழுதுகிறோம்.
ம் ம்
அதேமாரி இந்த இதையும் நம்ம ஏதாவது ஒரு வேறு வைக்கிறோம். இந்த வேறு, குப்பைமேனி, இந்த மாதிரி நிறையா விஷயத்தை அதை வைக்கிறோம். எது எந்தெந்த வேலைக்கோ அந்தந்த வேலைக்கு அது ஒன்று வச்சிட்றோம்.
ம்.
எந்த சொல்லிடுவாங்க, தாயத்தை ரொம்ப சொல்லிடுவாங்க, ஐயா எனக்கு தேவைப்படுது தாயத்துனாக்கா அதுக்கு தகுந்தாப்புல நம்ம செட் பண்ணி கொடுப்போம்.
சரி, இப்போ எந்த கிழமையில வந்து சாப நிவர்த்தி பண்ணி எடுக்கணும்?
வியாழக்கிழமை சாப நிவர்த்தி பண்ணி வெள்ளிக்கிழமையும் எடுக்கலாம், அருவாமல் எடுக்கணும்.
எடுத்துடலாம். வேறு அருவாமல் இருக்கணுமா?
அதேமாதிரி திங்கக்கிழமைன்னுட்டு செவ்வாழை மணிக்கு எடுக்கலாம். அப்புறம் திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தெரிஞ்சு நான் திங்கக்கிழமைக்கு எடுக்கலாம்.
ம்
இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு இது கிடையாது. அந்த பிரம்ம முகூர்த்தம் எடுத்துக்கணும் நம்ம.
ம். பிரம்ம முகூர்த்தம் எடுக்கணுமா?
பிரம்ம முகூர்த்தத்தை எடுத்து ரொம்ப நல்ல விசேஷமான சக்தி கிடைக்குங்க. சாயங்காலம் 6 மணிக்கு மேலே தான் நம்ம எதுவுமே எந்த ஒரு செடியும் தொடக்கூடாது. நம்ம சாயங்காலம் 6 மணிக்கு மேலே இந்த அஸ்தமனம் ஆனது பிறகு எந்த செடியை தொட்டாலும் அந்த செடிக்கு வந்து பவர் இருக்காது.
ஓ, சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் பவர் இருக்காது.
அது என்னென்னா பவர் இருக்காதுன்னா அது தூங்கையில் நம்ம எழுப்புனா எப்படி இருக்கும், அதுமாரி அந்த ஒரு 6 மணிக்கு மேலே செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி இருக்குல்ல, செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா போக போக வந்து வாடின மாதிரி இருக்கும்.
அது போல் கொஞ்சம் வாடினது மாதிரி இருக்கும். ம்
அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதனோட வேலையை ஆரம்பிக்கும். தூங்குறதுக்கான அது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும்போது அப்போ நம்ம வச்சு இருக்கக்கூடாது. பூனை இதெல்லாம் வளர்ப்பாங்க ஒரு சில வீட்லையெல்லாம். பார்த்தீங்கன்னா பூனை நிறைய செத்துக்கிட்டே இருக்கும், வளர்ப்பாங்க, செத்து போயிடும். அப்புறம் ஒரு 2 மாதம் இருக்கும், மறுபடியும் சாகும். இந்த நாய் அதேமாதிரி பூனையை சாகும் பார்த்தீங்களா.
ம்.
அந்த வீட்டில் அந்த தொட்டா சிணுங்கி வாங்கி விட்டு முன்னாடி வளர்த்து வச்சாங்கன்னா நல்லதுங்க ஐயா.
ஒத்தாசனிங்க வீட்டிலே வளர்க்கலாமா? முன்னாடி முன்னாடி.
வளர்த்து வைக்கிறது நல்லது. பூனை சாகிறது ஒன்றும் அந்த சொல்கிறாங்க அவசரம் அப்படிலாம் கிடையாது. நமக்கு வரத்தான் அந்த பூனை கொண்டு போகுது, அவ்வளோதான்.
ம்.
நிறைய பேர்ட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா பூனை சாகுது 2 மாதம் 3 மாதம் இல்லைங்குது அப்படி மேலே. அப்போல்லாம் அந்த நம்மளோட கெட்ட நேரத்தை வந்து அந்த பூனை கொண்டு போகுதுன்னு அர்த்தம்.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துகிட்டு இருக்கும், திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டே இருக்கும், திடீர்னு செத்து போயிடும் அந்த பூனை.
ம்
அதுமாரி ஒரு சில வீட்டிலாம் அந்த பூனை குட்டி போட்டோன்னே தூக்கி கொண்ட ரோட்டில் விடுவாங்க. அதெல்லாம் விடவே கூடாதுங்க, மிகப்பெரிய பாவம். அதுமாரி நிறைய பூனை வண்டி குட்டி போட்டு அந்த சத்தம் இல்லை கேட்காம கொண்டு வீட்டில் ரோட்டில் எங்கேனா விட்டு வந்துடுவாங்க.
ம்
அது மிகப்பெரிய பாவத்துக்கு ஆளாகுங்கய்யா. அது கொஞ்சம் நாள் ஆனால் தான் தெரியும் அதை பற்றி.
ம்
அதுமாரி விடக்கூடாது. நாய் குட்டி போட்டுருந்தாலும் நம்ம அதை களைச்சி விடக்கூடாது.
ம்.
எந்த ஒரு ஜீவராசி குட்டி போட்டு இந்த மாதிரி குஞ்சு பொரிச்சிருங்க கலைக்கக்கூடாது, அந்த இடத்த பிரிக்கக்கூடாது.
தாயும் சரி பிரிக்கக்கூடாது,
ஏன்னா நம்மளை பிரிச்சாக்க எப்படி இருக்கும் அந்த மாதிரி தானே.
மிகப்பெரிய பாவம் அது.
அதனால தாங்க ஐயா.
சரிங்க.
அதேமாதிரி இந்த செடிகள் எடுக்கும்போதுமே பார்த்தீங்கன்னா அந்தந்த செடிகளுக்கு இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம்ல, அந்த தொட்டாச்சினிக்கு பக்கத்தில் இருக்க பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் நம்ம சாபனை பற்றி பண்ணி தான் பிடுங்கியே போடும்.
ம்
இந்த பக்கம் சும்மா எடுத்து போட்ட முடியாது, அது ஒரு உயிர் தானே.
ம் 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 ம்
அப்போ முடிஞ்சாலும் அதை நவத்தி அது என்னென்ன பண்ணணுமோ சாபனை பற்றி எடுத்து முடிஞ்சால் எடுத்துக்கொண்டு அந்த பக்கம் ஒரு ஓரமாக புதைக்க முடிஞ்சால் படைச்சிடலாம், இல்லைன்னா எடுத்து அந்த பக்கம் தனியாக வச்சிடலாங்க ஐயா.
ம் ம்.
அதுமாதிரி
தொட்டாச்சினிக்கு வேறு எடுத்து எப்படி ப்ராசஸ் பண்ணுவீங்க?
ஐயா எடுத்து நம்ம காய வச்சிடறோம். நெல்லில் நெல்லெல்லாம் காய வைக்க போகிறோம்.
காய வைக்கணும். நிழலில் தான் காய வைக்கணுமா?
காய வச்சு அந்த ஆணி வேறு மிஞ்சி போனால் ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு தான் இருக்குது அதில்.
ம்
அதை வெட்ட போகிறோம். அந்த ஆணி அதை மட்டும் வெட்டிட்டு மற்றது அப்படியே நம்ம மருந்து கொடுத்து விட போகிறோம். அந்த இலையெல்லாம் அந்த கழுவத்தில் போட்டு அரைச்சி அவங்க மருந்தை ரெடி பண்ணி இந்த அரிப்புக்கு இந்த மாதிரி தோல் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம்.
ம். இப்போ ஐயா சொல்லுங்க ஐயா, இது என்ன செடிங்க ஐயா?
இது கீழாநெல்லி.
ம்
இந்த கீழாநெல்லியும் அப்படி தான்.
ம்
இதுக்கும் நிறைய மருந்து, இந்த மஞ்சக்காமலைக்கு மருந்து, இந்த மாதிரி இந்த மஞ்சக்காமலை உள்ளவங்களாம் என்ன பண்ணணும்னாக்க இதை எடுத்து முத நாளே வந்து அரைச்சி விடிய காலையில் ஏஞ்சி என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணியில் இளநீர் வாங்கி போடுவாங்க.
ம் ம்
இதை அரைச்சி வெளியே இந்த இளநீரில் போட்டு மறுநாள் இதை குடிப்பாங்க.
ம் ம்
மஞ்சக்காமலை உள்ளவங்க மஞ்சக்காமலை போயிடும். அவ்வளோ பவர் இதில் வந்து மஞ்சக்காமலைக்கு இது நல்ல மருந்துங்கய்யா.
இது மருத்துவத்துக்கு மஞ்சள் ஆன்மீக பயன்பாடு.
மருத்துவத்துக்கு ரொம்ப நல்லது.
ஆன்மீக
ஆன்மீக பயன்பாடு பார்த்திங்கன்னா இந்த வேர் அதேமாரி தான் நெல்லிக்காய் இந்த செடியும் அப்படியே அதே மாதிரி தான் வேர் எடுத்து நம்ம தாயத்துக்கு போட்டுக்கலாம்.
ம்
இது இந்த கணவன் மனைவி பிரச்சனைக்கு இந்த மாதிரி வசியத்துக்கு தான்.
வசியத்துக்கு தான்.
இந்த கணவன் மனைவி பிரச்சனை, இந்த பொண்ணு அந்த மாதிரி பிரச்சனைகள் வருதுல்ல, அந்த பிரச்சனைக்கு இந்த தாயத்து தான் போடுவாங்க.
ம் ம்
அந்த தாயத்துக்கெல்லாம் இந்த கீழாநெல்லி வேறு தான் போடுவாங்க.
ம்
அதை குப்பைமணி வேறு, கீழாநெல்லி வேறு, தொட்டாச்சினிக்கு வேறு. இந்த வேறு ஐட்டத்தில் ஒரு 6-7 இருக்குது. கருநொச்சி வேறும் போட்டோம்னா நல்லா ஒரு இது. இதெல்லாம் தாயத்தில் போட்டு அரைக்கிறதுக்காண்டி.
நல்லா இருக்கு. அப்படி என்னங்க?
அதே மாதிரி அச்சாரத்துக்கும் அதே மாதிரி தாங்க ஐயா.
ம்
ஒரு சில அச்சாரத்துக்கெல்லாம் பார்த்தோம்னாக்கா அந்த அன்னபூர்ணி எந்திரம் அதெல்லாம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த எந்திரத்துக்கு நிறையா ஒவ்வொரு பிரச்சனைக்கு ஏற்றாப்புல நம்ம வேர் வச்சு தான் நம்ம கொடுக்குறோம்.
ம் ம்
அதை கேட்டுட்டு அது என்ன பண்ணணும் எதுன்னு நம்ம குருநாதர்கிட்ட கேட்டுக்கிட்டு அதை எந்த நாளில் எப்படி பண்ணணும், அவங்களோட ராசி நட்சத்திரம் அதே மாதிரி கர்ணநாதை பார்த்துட்டு அதுக்கு அவங்க நம்ம கொடுக்க முடியும்.
இப்போ உங்கள்கிட்ட அஷ்டலட்சுமி எந்திரம் வேறு குடுவை இருக்குன்னு சொன்னீங்களே, தனாகர்ஷண குடுவை.
ஆமாம் ஐயா, குடுவை இருக்குது, தன ஆகர்ஷண குடுவை இருக்குது, தாய்த்து இருக்குது, முகவசிய தாய்த்து. ஒரு சில விஷயத்துக்கு தான் அது, எல்லாத்துக்குமே வைக்க மாட்டோம்.
இல்லை இல்லை, இந்த தொட்டாச்சி நீங்கள் வேறு இடத்த செய்கிறீங்களா?
தொட்டாச்சனிக்கு வந்து அதான் ஒவ்வொரு பிரச்சனைக்கு ஒவ்வொரு வேர் வைக்கிறோம் நம்ம.
ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு வேறு.
ஒவ்வொரு பிரச்சனைக்கு ஒவ்வொரு வேர் வைக்கிறோம்.
இப்போ நம்ம தொட்டாசினிங்கிறதுனால தொட்டாசினிங்க வேறு என்ன பிரச்சனைக்கு வைக்கிறீங்க?
அது குடும்ப பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் அதை நிவர்த்தி வேண்டி வைக்கிறோம். கீழாநெல்லி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைக்கு அந்த கீழாநெல்லி வேரை போட்டு கொடுக்குறோம். அதேமாதிரி சென்னாய் அருவி வேறு பார்த்திங்கங்க, சென்னாய் அருவி வேறு அப்படின்னாக்கா பல பிரச்சனைக்கு அது
ஆமாம், சென்னாயுருவி. சென்னாயுருவி வேறு பார்க்கலாமா இப்போ எங்கே இருக்குன்னு?
இங்கெல்லாம் எங்கேயுமே கிடையாது. இங்கே சென்னாய் அருவியில் இந்த பக்கம்லாம் எங்கேயும் கிடையாது. அது வந்து அதிகமாக வந்து கொங்கு நாட்டில் இருக்கும் அதிகமாக, அந்த கோயம்புத்தூர் அந்த சைட்லாம் இருக்கும். அதை சென்னாய் அருவி வேறு, நாய் அருவிங்க நம்ம ஊரில் எல்லா பக்கம் கிடக்கும்.
நாயுருவி வேறு, சென்னாயுருவி வேறையா? ம் ம் சரி சரி.
சென்னாய் அருவிங்கிற அந்த பக்கம் தான் கிடக்கும், கொஞ்சம் மலங்காட்டு பக்கம் தான் அது கிடக்கும். அது அதேமாதிரி தான் இந்த குடும்ப ஒற்றுமைக்கு அதுக்கெல்லாம் சென்னாய் அருவி இருக்கும். வசியத்தன்மை அதிகம் உள்ளது அதில்.
தொட்டாசினிங்கி போல வசியத்தன்மை உள்ளது
வசியத்தன்மை தொட்டாசினிக்கு இதோட அதிகமான பவர் வந்து சென்னாய் அருவி வேறு.
சென்னாயுருவி.
அந்த வேர் வந்து நமக்கு கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம்.
ம்
ஒரு வேறு 400 500 ரூபாய்க்கெலாம் விற்கிறவெல்லாம் இருக்குது.
ம்
அதை நம்ம போய் கரெக்டாக எடுத்துகிட்டு வர முடியாது. அதனால் அவங்க எடுத்து விற்கிறாங்க, நம்ம வாங்கிக்கலாம்.
அதுவும் அதே ப்ராசஸ் தான்.
அதே மாதிரி தான் ப்ராசஸ், அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுறோமோ அதே மாதிரி அவன் சாப நிவர்த்தி பண்ணி அது மாதிரி அது 500 ரூபாய் வாங்குறோம்னா அது அந்த அளவுக்கு அவங்களுக்கு செலவு இருக்குது.
காப்பு கட்டி தேடி
அது அலையணுக்கு நம்ம அங்கே ரோட்டோட்டிலே நிறைய கிடக்கு, அதெல்லாம் அவன் எடுத்து யூஸ் ஆகாது.
ம் ம்
அது நம்ம வாங்குற காசு நமக்கும் ஒரு புரோஜனமாக இருக்கணும், வாங்குற அவங்களுக்கும் ஒரு புரோஜனமாக இருக்கணும். அதனால தாங்க ஐயா ரோட்டு ஓட்டில் இந்த மாதிரி மிதிச்ச இதில் பார்த்தீங்கன்னா 40% இருக்கும். இதெல்லாம் 70-80% கிடைக்கும்.
ம்
பவர் ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை காப்பு கட்டி வெள்ளிக்கிழமை மணிக்கு எடுக்கிறது நல்லது.
வெள்ளிக்கிழமை.
இப்போ நம்ம பௌர்ணமி தானே எடுக்க போகிறோம், கார்த்திகை பௌர்ணமி எடுக்கிறதுனால அதை எடுத்து வச்சுருக்கோம் நம்ம.
ஆ சரி, அது ஏன் முக்கியமாக அந்த மூலிகை செடி வேறெல்லாம் எடுக்கும்போது பௌர்ணமி இல்லாட்டி அமாவாசை சூஸ் பண்ணுறாங்க ஐயா?
அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பவர் அதிகம் நமக்கு. இன்றைக்கி நார்மலாக ஓம்னா ஒரு டைம் ஓம் தான், ஆனால் அன்னைக்கெல்லாம் வந்து பவர் அதிகம்.
ம் ம்
அது அமாவாசை எப்படி புரட்டாசி மாதம், ஆடி மாதம், தை மாதம், அமாவாசை பவர். அதேமாதிரி இது இந்த ரெண்டு பௌர்ணமி நல்ல பவர்னா பௌர்ணமி. அதேமாதிரி குரு பௌர்ணமி அதே மாதிரி நல்ல ஒரு பௌர்ணமி தான். அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம குருநாதர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்கள்ட்ட போய் அவங்களுக்கு நம்ம மரியாதை அவங்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தால் ரொம்ப நல்லதுங்க. அந்த பௌர்ணமி பார்த்திங்கன்னா நம்ம குருநாதருக்கு ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்கணும். நம்ம குருநாதரை பார்க்க போக முடியல, ஏதாவது வேலையாக இருக்கா, ஏதோ ஒன்று முடியலை, சந்தர்ப்ப சூழ்நிலைன்னா நம்ம முன்னோர்களுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வாங்கி ஒரு ஸ்வீட்டாவது கடைசியாக வாங்கி அவங்களுக்கு சாமி கும்பிட்டுறணும்.
சரி,
அதேமாதிரி தாய் தகப்பன் காலையும் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கணுங்க. மிக நல்லது அது. குலதெய்வம் கோயில் கண்டிப்பாக எல்லோரும் போகணும்.
போகணும்.
எது எப்படி இருந்தாலும் குலதெய்வம் கோயில் போய் ஆகணும். குலதெய்வம் கோயில் போனால் மட்டும்தான் நமக்கு எல்லா நிவர்த்தி ஆகும். அதனால் நம்ம எது வாங்கினாலும் எது பண்ணாலுமே அவங்க பேர் அவங்க அம்மா பேரும் கேட்குறது நம்ம விஷயமே. நான் எல்லார்ட்டையுமே சொல்லுவேன், நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டாலும் பரவாயில்ல, அதேமாதிரி உங்கள் அம்மாவோட குலதெய்வத்தும் போங்க. அதில் நிறைய சாப நிவர்த்தியெல்லாம் நீங்கள் ஏன் நமக்கு இப்போ யாருமே அந்த மாதிரி அம்மாவோட குலதெய்வத்தை யாரும் போடுறதில்ல. ஆனால் போகணும், போனால் நல்லது. இவங்களுக்கு என்ன பவரோ அதே மாதிரி அம்மாவோட குலதெய்வத்துலேயும் நமக்கு பவர் கிடைக்கும். அதனால் கொண்டு நல்லா சொர கூடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சுக்கிட்டோம் ரொம்ப பவர்.
ம்.
அதனால் எடுத்து கொண்டு வச்சுக்கிறது ஐயா. இந்த வேரில் எந்த வேராக இருந்தால் சொரக்கூட்டில் வச்சுக்கிட்டோம் நல்லா பவர்.
சுரக்குடுவை எதுக்காக பயன்படுத்துகிறோம்?
சொரக்குடு வந்து நல்ல ஒரு சக்தி வாய்ந்ததுங்க ஐயா.
ம்.
சித்த வைத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மருந்தை சொரக்குடுவெல்லாம் போட்டு வைப்பாங்க.
ம்.
அதே மாதிரி நம்ம தாய்த்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொரக்குடுவில் போட்டுக்கிற ரொம்ப நல்லது. அது மாதிரி சொரக்குடை வச்சு எட்டி குச்சி மூடி வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும் ஐயா. ஒரு நாளைக்கு காமிக்கிறேன், எல்லாமே நம்மள்கிட்ட இருக்குது.
சரிங்கய்யா.
எட்டி குச்சி, கருங்காலி குச்சி, எட்டி பழம் இதெல்லாம் எடுத்து அந்த வச்சுருக்கோம். அது ஒரு நாளைக்கு வீடியோ போடலாம். இப்போ ஒரு சின்ன பூஜை ஒன்று இருக்குது, அதை முடிச்சுட்டு கண்டிப்பாக அதெல்லாம் பார்க்கலாம். நான் பூஜைங்கண்ணா.
சரிங்கய்யா. இது வரைக்கும் எங்கள் நிகழ்ச்சிக்கு வந்து இந்த காட்டுப்பகுதிக்கு அழைச்சிட்டு வந்து யாரும் மனித கால் தடப்படாத இடத்துல உள்ள தொட்டாச்சினிங்கியோட பயன்களை பற்றியும் அதோட ஆன்மீக பயன்கள் மற்றும் மருத்துவ பயன்களை பற்றி ரொம்ப விளக்கமாக தெளிவாக சொன்னீங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் நல்ல செடி நல்ல ஒரு மூலிகையோடு சந்திப்போம்யா.
ஐயா குருவே சரணம், குருவே துணைங்க ஐயா. வணக்கம். சர்வமே ஜெயம் வெற்றி ஐயா.